ஒன்றும் தெரியலையே, ஒன்றுமே தெரியலையே. ஆ தெரியுது, ஜூம் பண்ணால் தெரியுது. முதல்ல குட்டி மிஸ் மிஸ்ன்னு தெரியுது ஜூம் பண்ணால்.
இல்லை, இதில் கரெக்டாக தெரியுது. நான் அனுப்பிச்சி விட்றேன்.
இங்கே இருக்கு ஒன்று, இங்கே இருக்கு பாரு எதிரில்.
ஆ அதுதான் நான் சொன்னேன். வேற எங்கே இருக்கு?
நான் அந்த மூலையில் தண்ணி இருக்கிறத பார்த்தேன்.
ஓ, அங்கே இருக்கா அத்தனை?
அது நீ பார்க்கலையா?
நான் இங்கே இருக்கிறது மட்டும் தான் பார்த்தேன்.
அந்த மூலையில் செவுத்துல இருக்குது பாருங்க பாரு.
ஆ ஆ தெரியுது தெரியுது.
முதல்ல குட்டி ஒன்று பிடிச்சின்னு போயிடலாமா?
நல்லா தான் இருக்கும், வச்சு சாப்பிட்றலாம். ஓகே ஓகேவா?
வளர்ந்துச்சுன்னா அது நம்மளை வருத்துறோம். ஆ
அனுப்பிச்சி விட்றேன். அப்பலாம்
ஹோய், என்ன சத்தம் போட்டெல்லாம் திரும்பாது.
கேரளாவுக்கு போனால் தான் பாம்பெல்லாம் பார்க்கலாம் நல்லா.
இங்கேயும் இருந்துச்சு நான் சின்ன வயசுல இருக்கும்போது.
ஆ
அதை எடுத்துட்டாங்க ஜூ. அந்த சின்ன பாலம் இருந்துச்சுல்ல, சின்ன தொங்கு பாலம், சின்னாறுன்னு சொல்லுவாங்களா அங்கே போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட, அங்கே ஒரு ஜூ இருந்துச்சு.
ஆ ம் ம்
அது இப்போ எடுத்துட்டாங்க.
இதுக்கு எப்படி சாப்பாடு போடுவாங்க? இப்படி மேலேருந்து தூக்கி போட்டுக்குவாங்களா?
பெரிய முதல்ல வாயில ரத்தம் இருந்துச்சுப்பா.
ஆ ரத்தம் இருந்துச்சா அது?
ம் ஆமா,
ஆ
ரத்தம் முதல்ல ரத்தம் இருந்துச்சு.
இங்கே இருக்கா?
Krithisha, முதல்ல குட்டி வைக்குமா இல்லை முட்டை வைக்குமா?
முட்டை வைக்க இருக்கு.
உனக்கு கூட தெரிஞ்சிருக்கு, இந்த குட்டியாப்பனுக்கு தெரில. இதுதான் உன் குட்டியாப்பன்.
ம் தெரில.
இந்த குட்டியாப்பனுக்கு முதல்ல எப்படி முட்டை வைக்கும், குட்டி தானே வைக்கும் அப்படின்றான்.
முட்டையை ரெண்டு நாள் குட்டி வரான்.
ஏன்னா கல் எங்கே வந்து மாதிரி போட்டு ஏஞ்சி தண்ணி உள்ள இருக்குது, வருது
ஆ கை உள்ளே விட்டுரு. நீ கை உள்ளே விட்டுட்டினா அது அது ஆட்டம் காட்டிடுது.
கையை கட்டி கொடுங்க.
ம் குச்சிக்கெலாம் அது அசராது.
இது இப்படியே உக்காந்துட்டு ஏதோ உள்ள கொஞ்சம்.
ம் <laughs> முதல்ல எப்படின்னா ஆற்றுல வர முதல்ல பிடிச்சி வந்து வைப்பாங்க. சில இடத்துல வந்து இப்போ குட்டிலாம் போடுது பார்த்தியா, அது எங்கே இருக்கும்?
ஆ அதெல்லாம் அதான் எங்கே மோஸ்ட்லி இருக்கும்.
ஆமாம்,
பிடிச்சிட்டு வரலாம் நிறைய இருக்காது.
பிடிச்சின்னு வரது இருக்குது இதெல்லாம் அங்கேருந்து. ஆ
இருக்குண்ணா, அவ்வளோவா இருக்காது. குட்டி போட்டது இருக்கும்னு மைன்யூட்டாக கவனிச்சாதான் தெரியுது.
ம் ஒவ்வொன்றும் ஒத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்பா வா, உனக்கு குட்டி குட்டி மருதுல காமிக்கிறேன்
எங்கே பார்த்த?
அண்ணா குரங்கெல்லாம் இருக்குமே.
வா. அங்க ஒரு வாய் தமிழ்.
ஆ ஆ ம்
இது ஒரு முந்நூறு கிலோக்குமா இல்லை இரநூறு கிலோக்குமா
இருக்கலாம்.
இருக்கும் தானே?
அதோட அதிகமாக இது சின்னது, பெருசு இதோட அதிகமாக.
ம் எடுத்துகிட்டே வா, நல்லா தான் எடுத்துகிட்டே வா.
நீ மூஞ்சிய மறைச்சிட்டு அப்படி காமிச்சு கீழே ஆ, கீழே வை அப்படி. இங்க பாரா.
அட ஆட்டோ ரொட்டேட் ஆகுது. ஓகேவா?
ம்.
இந்த பாவம் நல்லா நல்லா தான் தெரியும்.
போலாம் வா.